தலை இருக்கும் தலை இருக்கும் இது என்னத்தை கண்ட அங்க வந்து பாரு அந்த காட்சியோட என்ன சார் இது இந்த காமல் ஒரு டிசிப்ளின் முதல்ல உன் இருக்கா கேட்டா சொல்லிட்டேன் இந்த வீட்டு மேல கேஸ் நடக்குதா இந்த வீட்டுக்கார அவ பேத்தி வெளியூர் போறதுக்கு கேஸ் விஷயமா போயிருக்காங்க வர்றதுக்கு இன்னும் ரெண்டு நாள் ஆகும் அந்த ரெண்டு நாள் தான் இந்த காம்பவுண்ட் இருக்கிறவங்களுக்கு தீபாவளி ரம்ஜான் கிறிஸ்துமஸ் பொங்கல் எல்லாமே பாத்தியா காம்பவுண்டே குதூகலமா இருக்கு போய் சொல்றது ரெடி ஆகிடு துண்டு எடுத்து கட்டி வாங்கடா பாட்டி கேஸ் விஷயமா போனீங்களே என்னாச்சு மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன் சுமித்ரா பிறந்ததும் என் மகனும் மருமகளும் போயிட்டாங்க மகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன் கட்டின பொண்டாட்டி கூட பார்க்காம மருமக அவ கழுத்து நெரிச்சை கொண்டுட்டான் சொந்தன்னு சொல்லிக்கிறதுக்கு என் பேத்தியும் சொத்துன்னு சொல்லிக்கிறதுக்கு இந்த வீடும் இருக்குன்னு நிம்மதியா இருந்தேன் இந்த வீட்டு மேலயும் கேஸ் போட்டேன் எங்க ரெண்டு பேரையும் தெருவுல நிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க என் மருமகன் இந்த உடம்புல உசுரி இருக்கிற வரைக்கும் வீட்டை விட்டு கொடுக்க மாட்டேன் உங்க பக்கம் ஞானம் இருக்கான்டி கோபால் என்ன பார்த்தா உனக்கு ஆன்ட்டி மாதிரி தெரியுதே யாரு எங் மை பேபிடுபல் உங்களுக்கு வந்த லெட்டர் மிஸ்டர் கோபால் அக்கின்னு வலியுதே தொடைச்சிக்கோங்க தேங்க் யூ

இந்த நாயெல்லாம் எவ்வளவு போட்டுப்பா ஐம்பது பைசா எழுபத்தஞ்சு பைசா போட்டுப்பா அதுக்காக நான் டைத்தை வேஸ்ட் பண்ணிட்டு போக முடியுமா சார் அது மனதான் சார் வாய முடா சகாபி ஒரு மவுத் ஐ எம் குரோஸ் கணக்குல டீல் பண்ணிட்டு இருக்கேன் கிராட் மேன் லக்ஷ்மோ கருமத்தை எவன்டா கண்டுபிடிச்சது கேப்பார் தரம் பண்றதா எவ்வளவு மைண்ட் பண்ண வேண்டியிருக்கு இருக்கு எக்ஸ்கியூஸ் மீ என்னடா தேர் வேணுமா தள்ளிட்டு போ நோ நோ இங்க படுக்கலாமா பாத்து படுறா தேர் மேல ஏறிடு போகுது தேங்க்யூ ஜென்டில்மேன் ஏய்

எஸ்கூஸ் மீ டென்ஷன் பண்ணாத நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறான்னு நாய் உட்கார்ந்து தெரியல கேப் மாதிரி தனது அளவே கிடையாதா ஆபிஸ் ஓட்டைங்க பாருங்க கையெல்லாம் ஒரு இன்கு பாக்கெட் இங்கு இவனும் நம்மள மாதிரி தடவி இங்க தடவிப்பானா சின்ன பய படிச்சவன் வேலைக்கு போயிருப்பான் என்ன யோசிக்கிறீங்க பத்து வருஷமா ஆபீஸ் போற எனக்கே விரல் லிங்க் ஆகுதுன்னா புதுசா வேலைக்கு போற உங்களுக்கு விரல் லிங்க் ஆகாதா இவனும் நம்மள மாதிரி எங்க தடவை இருப்பானோ சேச்சா இருக்காது ஏழு கழுத வயசாச்சு வேலை இருப்பா இருப்பான் நீங்க என்ன யோசிக்கிறீங்க ஆபீஸ பத்தி நினைச்சேன் ஆமா உங்க ஆபீஸ் எப்படி நல்ல சென்ட்ரான இடம் பெரிய ஆபீஸ் கூட வேலை செய்யறவங்க எல்லாம் எப்படி நான் இந்த ஆபீஸ்க்கு புதுசு இல்ல முதல்ல எல்லாரும் என்ன ஒரு மாதிரி பார்த்தாங்க அப்புறம் அவங்க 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 வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க நானே வேலைய ஆரம்பிச்சிட்டேன் அப்புறம் பியூன் வந்தான் ஆறு மணி ஆச்சு ஆபீஸை போட்டுன்னு சொன்னான் அப்பதான் எனக்கு சுயதனமே வந்தது இது

சீக்கிரம் வாங்க கோபால் இது வரைக்கும் நான் லேடிஸ் ஹாஸ்டல் பார்த்ததே இல்லையா பாத்து ஐயோ இல்லையா போட்